Cashed in on my promises. You know I'm too generous. Now I've learned to never help you out. 'Cause I'm done.
வணக்கம், நான் Sivakumar மீண்டும் ஜெர்மனியிலிருந்து மீண்டும் சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நான் உங்களை செய்து காட்ட போகிறது வந்து ஒரு லிமெட்டன், அதாவது சித்திரம் தேசிக்காய் கூகன் கேக், தேசிக்காய் கேக் செய்து காட்ட போகிறேன். பட்டர் இல்லாமல் ஈஸியாக உடனடியாக செய்யக்கூடியது இந்த கேக். பாருங்கள் எந்த மாதிரி செய்கிறேன்னு இந்த அதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். இதை நீங்கள் வீட்டில் ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்திடலாம். பெரிய கஷ்டப்பட்டெல்லாம் செய்ய தேவையில்லை. பட்டர் இல்லாமல் தனியாக எண்ணெய் விட்டு செய்கிறது இந்த மெத்தட் ஒரு தரம் காட்டியிருக்க மாட்டேன். பாருங்கள் நாங்கள் எப்படி செய்கிறோம் என்று பார்த்துட்டு நீங்களும் வீட்டை செய்து பாருங்கள். யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. ஓகே, இப்போ செய்முறையை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: 3 முட்டை, 200 கிராம் சீனி, 150 மில்லி பால், 150 மில்லி எண்ணெய், 150 கிராம் மா, கோமாத மா, ஒரு 10 கிராம் பக் புல்வர், அதாவது பேக்கிங் பவுடர், மற்றது 3 தேசிக்காய் தோல். அந்த தோலை உறைஞ்சிக்க அந்த வெள்ளை உறைஞ்சக்கூடாது, கைக்கும் வெறும் தோலை தான் உறைஞ்சாலும் அதோடு சேர்த்து அதோட ஒரு தேசிக்காயும் புளிஞ்சு விடுங்க, கொஞ்சம் உப்பு. இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ பாருங்க, முதல்ல 3 முட்டை நல்லா கலக்குறீங்க. இப்போ எடுத்து வச்ச சீனி 150 கிராம். இப்போ இதை ஒரு கிரைண்டரில் அடிப்போம். இந்த கிரைண்டரில் இப்போ இதை அடிப்பேன் நான். நீங்கள் உங்கள்கிட்ட சின்ன கிரைண்டர் இருக்குது, சின்ன கிரைண்டரில் அடிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கலங்கி க்ரீமிக்க வந்துட்டு, இப்போ க்ரீமிக்க வந்தோடனே நிப்பாட்டிட்டு இப்போ மிச்சத்தை பார்ப்போம். ஸோ இப்போ என்ன செய்கிறீங்கள் என்றால், இப்போ எடுத்து வச்ச எண்ணெயை விடுறீங்கள். 200 மில்லி எண்ணெய், அது சாரி 150 மில்லி எண்ணெய் இப்போ கலக்குறீங்க.
இப்போ எடுத்து வச்ச அந்த உப்பை போடுறீங்க. இப்போ எடுத்து வச்ச 150 மில்லி பாலை விடுறீங்க. ஸோ இப்போ எடுத்து வச்ச 150 கிராம் மாவை போடுறீங்க. நல்லா கிரேமிக்காக வந்திருக்குது. இப்போ எடுத்து வச்ச பக்பால் புல்வர், அதாவது பேக்கிங் பவுடர். இப்போ தேசிக்காய் தோல், அதோட எடுத்து வச்ச தேசிக்காய் ஒரு தேசிக்காய் புளிஞ்சு விடுங்க. இப்போ பட்டர் போடாமல் இப்போ ஈஸியாக செய்யலாம் இந்த கூவல், அதான் கேக். இப்போ என்ன செய்றீங்கன்னா, இப்படி ஒரு பாத்திரம் எடுக்கிறீங்க, அதான் கேக் வெல் பேக்கிங் பண்ணுற பாத்திரம் எடுக்கிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பட்டர் பூசுறீங்க. நான் சுத்த வர வடிவ பட்டர் பூசுறீங்க போட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் இல்லாட்டிக்கு இங்கே வெளிநாடுல பட்டரெல்லாம் போட்டு அடி அடியன் மெஷினில் அடி அடியன் அடித்து போட்டு தான் எல்லாம் கணக்க வேலை செய்விதம் என்ன. இது நீங்கள் ஈஸியாக இப்படி செய்து பாருங்க. சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரிஜினல் குவனாகவும் இருக்கும். இப்படி இப்படி பூசுறீங்க. பூசிட்டு இப்போ என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், இப்போ எடுத்து வச்ச அடித்து வச்ச தேய்க்க இப்போ இதுக்குள்ளே விடுறீங்க. பாருங்க, அந்த தேய்க்கு இதுக்கு விட்டாச்சு. ஸோ இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால், இப்போ உங்களோட பக்கோஃபனில், அதாவது அவனில் 180 கிராட்டில் 35 நிமிஷம் பேக்கிங் பண்ணுவோம். அதாவது பக்கம் பண்ணுவோம். எங்களோட இந்த பக்கோஃபன் இருக்குது. இதில் இப்போ 180 கிராட் 35 நிமிஷம். 35 நிமிஷத்தில் விட்டு பக்கம் பண்ணுவோம். 35 நிமிஷத்தில் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. ஓடுது, பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படித்தான் பக்கம் பண்ணுறது. இப்போ நாங்கள் 180 ராட்டில் 35 நிமிஷம் வச்சிருக்கிறோம். பக்கம் பண்ண அப்புறம் பார்ப்போம் இந்த தேசிக்காய் கேக்ஸ். இப்படித்தான் எவ்வளோ சாப்பாடுகள் நான் செய்து காட்டுறேன். மறக்காமல் இந்த யூடியூப்பை பாருங்கள், யூடியூப்பில் இணைந்துருங்க. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. அதோடு வந்து இதை விட இன்னும் நல்ல சாப்பாடுகள், ஜெர்மன் சாப்பாடு, அமெரிக்கா அர்ஜென்டினிய சாப்பாடெல்லாம் செய்து காட்டுறேன். மறக்காமல் பாருங்கள். அப்போ நேரம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பக்கம் பண்ண அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்போ வச்சு 28 நிமிஷம் ஆச்சு. இன்னும் 8 நிமிஷத்தில் முடியும். முடிஞ்ச அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. குகன் பக்கம் பண்ணியாச்சு, அதாவது பேக்கிங் பண்ணியாச்சு. இப்போ வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் சுடுவது ஆறுன அப்புறம் வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்படி நீங்கள் வீட்டில் ஈஸியாக இலகுவாக செய்யலாம், பட்டரும் போடாமல் செய்யலாம்னு முதல் முறையாக நீங்கள் படிச்சிருக்கிறீங்க பாருங்கள். வேறு குகன் வெட்டி பார்ப்போம். பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. இது நல்ல சொப்டாக நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் எப்படியும் வீட்டை செய்து பார்க்கலாம். ஓகே, நீங்கள் கஷ்டப்பட்டு பட்டரெல்லாம் போட்டு செய்ய தேவையில்லை. ஓகே, இந்த கூகன் கேக் செய்கிறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. இதை இப்படி செய்து போட்டு நீங்கள் பேக்கிங் க்ரீம்கள், டெக்கரேஷன் எப்படி வேணுமென்றாலும் நீங்கள் செய்யலாம். இதை இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். சிம்பிள் வேலை, செலவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
More times than I can get out. Down in the deep of my mind, I crawl for you and you're always in.